அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையில் அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பதாவது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார். அல் குர்ஆனில் கூறப்பட்ட வசனங்கள் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பொருளோடு நாம் அதை படிக்கும் பொழுதுதான் சிந்திக்கின்ற நிலைமை ஏற்படும். சிந்தித்து பார்க்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கின்றானா, நாம் ஏன் வீணாக கவலைப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லோருக்கும் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுகா பைனன் நாசி. பாதி வசனம்தான் இதை. உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் சிந்தித்து பார்ப்பார்களேயானால் அவர்கள் வாழ்வில் தோல்வி ஏற்பட்டாலும் கூட அவர்கள் கலங்க மாட்டார்கள், அமைதியாகத்தான் இருப்பார்கள். இது போன்ற வசனங்களை நானும் நீங்களும் நம் சமுதாயத்தவர்களும் முழுமையாக சிந்திக்க மறந்ததின் காரணமாக லாபத்தில் ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சாலும் பத்து நாளைக்கு நமக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? தில்கல் ஐயாமு நுதாவிலுகா பைனன்னாஸ். காலத்தை மக்களுக்கு மத்தியிலே நாம் சுழலச் செய்கிறோம். காலத்தை மக்களுக்கு மத்தியிலே நாம் சுழலச் செய்கிறோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகின்றார். இது பொருள். இதனுடைய தப்சீர் விளக்கத்தை நாம் எடுத்து பார்த்தால் பல வகையான விளக்கங்களை முஃபஸ்ஸீர்கள் நமக்கு தந்து கொண்டே இருப்பார்கள். மனித வாழ்க்கையில ஏதாவது நிரந்தரமாக இருக்கிறதா? எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கு மகிழ்ச்சி என்றால் நாளைக்கு துன்பம், இன்றைக்கு துன்பம் என்றால் நாளைக்கு மகிழ்ச்சி, இன்றைக்கு வெற்றி என்றால் நாளைக்கு தோல்வி, இன்றைக்கு தோல்வி என்றால் நாளைக்கு வெற்றி. அதே நேரத்துல இன்றைக்கு ஆரோக்கியமாக இருந்தால் நாளைக்கு நோய், இன்றைக்கு நோயாக இருந்தால் நாளைக்கு ஆரோக்கியம். எதுவுமே உலகத்துல நிரந்தரம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் எல்லாவற்றையும் அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையிலே மாறி மாறி வர செய்து கொண்டே இருப்பார். பருவங்கள் மாறி வருவதை போன்று மனிதனுடைய சூழ்நிலைகளோ அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். இதை நாம் விளங்கினால் நாம் எந்த காலத்திலும் கவலைப்படவோ துக்கப்படவோ மாட்டோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனா ஒன்றே ஒன்று, அது மாறி வரவே செய்யாது. மரணம், மௌத்து வந்துவிட்டால் அடுத்த ஹயாத் என்பது மறுமையில் தான். உலகத்தில இறப்பாரு, மறுபடியும் பிறப்பாரு, மறுபடியும் இறப்பாரு, பிறப்பாரு, மறுபிறவி, மறுஜென்மா, அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்திய திருநாட்டில வறுமைக்கு பஞ்சமே கிடையாது. வறுமை என்பது எல்லா சமுதாயத்திலும் வறுமைகள் தாண்டவமாடுவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். வெள்ளிக்கிழமையானால் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பள்ளிவாசல் பள்ளிவாசலாக, வீடு வீடாக அவர்கள் யாசகம் கேட்டு ஏறி இறங்கி செல்வதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். வறுமையை ஒழிப்பதற்காகத்தான் இஸ்லாம் ஒரு அழகான திட்டத்தை போட்டது. அது என்ன திட்டம்? ஜக்காத், கட்டாயமான தர்மம் என்று சொல்வார்கள். சதக்கா என்றால் அது சாதாரண தர்மம், கொடுக்கவும் செய்யலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனா ஜக்காத் என்று சொன்னால் கட்டாய தர்மம், நூற்றுக்கு இரண்டரை சதவீதம் கட்டாயமாக கொடுத்தே ஆக வேண்டும். எண்பத்தி ஏழரை கிராம் ஒரு ஆள்கிட்ட தங்கம் இருக்குது அப்படின்னா அவர் மறு வருஷம் ஜக்காத்தை கொடுத்து ஆகணும். எண்பத்தி ஏழரை கிராம் தங்கத்திற்கு என்ன ரேட்டுன்னு பார்க்கணும். அந்த ரேட்டின் அடிப்படையில ஒரு இருபது லட்சம் ரூபாய் வருது அப்படின்னா இரண்டரை சதவீதம் அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஒரு ஆள் வெள்ளியா வச்சிருக்கிறார் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு கிராம் வெள்ளி இருந்தால் அறுநூற்றி பன்னெண்டு கிராம் வெள்ளி என்ன ரேட்டோ அதை கணக்கிட்டு அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வறுமை இருந்தது. ஆனா ஜக்காத்து கடமையான ஒரே ஆண்டில் வறுமை இல்லாமல் போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஜனாசா வருதுன்னு வச்சுக்கிருவோம், ரசூலுல்லாஹ் உடனே தொழுக வைக்க மாட்டாங்க. இந்த ஜனாசா யார்ட்டாச்சும் கடன் வாங்கி திருப்பி கொடுக்காம இறந்திருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா அப்படின்னா இந்த ஜனாசாக்கு நான் தொழுகை நடத்த மாட்டேன், நீங்களே தொழுகை வச்சு நடத்தி அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லி விடுவார்கள். ஒரு காலம் வந்தது, ஜனாசா வரும், ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, இந்த ஜனாசா மேல கடன் இருக்குதா? ஆமா இருக்கு, பத்து லட்சம். பைத்துல் மால்ல இருந்து இந்த கடனை அடைச்சிருங்க, நான் தொழுக வைக்க. அப்ப ஒரு காலகட்டத்தில் கடனை அடைப்பதற்கு வழி இல்லை. ஆனால் ஜக்காத்து கடமையான உடனே ஒரு ஜனாசா எத்தனை ரூபாய்கள் அவர் கடனாளியாக இருந்தாலும் பொது சொத்திலிருந்து பெருமானார் அந்த கடனை அடைக்கின்ற அளவிற்கு வறுமை ஓய்ந்தது என்று சொன்னால் அதற்கு ஜக்காத்து தான் காரணம். இன்னைக்கு ஜக்காத்து கடமையாகி ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுது. நாம ஒழுங்கா ஜக்காத்தை கொடுக்காத காரணத்தினால இன்றைக்கு ஏழைகள் மருத்துவ உதவி, திருமண உதவி, கல்வி உதவி எல்லாவற்றிற்கும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் நம்மை நாடி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இந்திய திருநாட்டில மற்ற நாடுகளை விட வறுமையில் வாடக்கூடியவர்கள் தான் இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறார்கள். இந்தியா அல்லாத மற்ற நாடுகள்ல மூன்றில் ஒரு சதவீதம் இந்தியாவிலே இருக்கிறார்கள் வறுமை கோட்டிற்கு கீழாக வாழக்கூடியவர்கள். அப்ப இருந்து என்ன தெரியுது?
இந்திய முஸ்லிம்கள், இந்திய செல்வந்தர்கள் ஜக்காத்தை ஒழுங்கா கொடுக்கறது இல்ல. ஆயிரம் ரூபாய் ஜக்காத்து வருது அப்படின்னா ஒரு ஒரு ரூபாய மாத்தி வச்சு ஆயிரம் பேருக்கு கொடுக்கிறது. அந்த ஒரு ரூபாயை வச்சு அவர் என்ன செய்ய முடியும்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அந்த வறுமை இருக்குத சில பேருக்கு சோதனை, சில பேருக்கு தண்டனை. யாருக்கு சோதனை? அல்லாவை ஐந்து நேரம் தொழக்கூடியவர்கள், ஒழுங்காக நோன்பு நோக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கு வறுமை வருமானால் அதற்கு பேர் சோதனை என்று சொல்லப்படும். முசீபத் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ்வை வணங்காம ரசூலுக்கு மாறு செய்து கொண்டு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு அவர்களுக்கு வறுமை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது சோதனை அல்ல, அது வேதனை, தண்டனை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இது நானாக சொல்லக்கூடிய கருத்து அல்ல. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகரா நூற்றி ஐம்பத்தி ஐந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ரெண்டு வசனங்கள்ல தெளிவா சொல்றான் பாருங்க. வல நபுலு வண்ணக்கும், இறை நம்பிக்கை கொண்டோரே, இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்றவங்கள் அல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு யாரு கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் அதிகமான சோதனை வரும். தண்ணீர் இருக்குத, மேடான பகுதியிலிருந்து தண்ணீரை ஊற்றினால் தன்னை விட மேடான பகுதிக்கு தண்ணீர் செல்லாது, பள்ளத்தை நோக்கி தான் வரும். அதுபோன்றுதான் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி, ரசூலை முழுமையாக நம்பி, அல்லாஹ் ரசூலுக்கு யார் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ இவர்களுக்கு தான் பள்ளத்தை நோக்கி பாய்ந்து வருகின்ற தண்ணீரை விட வறுமையும் சோதனையும் அடுக்கடுக்காக வரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை புரியாமதான் இன்னைக்கு பல மூமின்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? நாங்க அஞ்சு நேரம் தொழுகிறோமே, எங்களுக்கா சோதனை வரணும், அவன் பாரு தொழுகாம இருக்கான், அவன் நாளுக்கு நாள் முன்னேறிக்கிட்டே இருக்கிறானே, நான் பின்னேறிக்கிட்டே இருக்கிறேனே என்று புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வல நபுலு வண்ணக்கும் பிஷையின், சிலவற்றை கொண்டு மூமின்களே உம்மை உங்களை நாங்கள் சோதிப்போம். என்ன சோதனை? மினல் ஹவுஃப், அச்சத்தை ஏற்படுத்துவோம். பிற சமுதாய மக்களினால் இஸ்லாத்திற்கு அழிவு வரப்போகிறது, இஸ்லாமிய சட்டங்கள் அழிக்கப்படுகிறது, இஸ்லாமிய சின்னங்கள் அழிக்கப்படுகிறது. அச்சத்தின் மூலமாக உங்களை நாம் சோதிப்போம். வல் ஜூஇ, பசியின் மூலமாக நாம் சோதிப்போம். வ நக்ஸின் மினல் அம்பாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத்.
செல்வங்களையும் உயிர்களையும் நமக்கு கிடைக்கின்ற லாபங்களையும் சேதப்படுத்துவதை கொண்டு நாம் உங்களை சோதிப்போம். பாருங்க, நாட்டில், இந்திய திருநாட்டில் அதிகமான சொத்துக்கள் அழிக்கப்படுவது யாருடைய சொத்துக்கள்? இஸ்லாமியர்களின் சொத்துக்கள். யாருடைய உயிர்கள் அதிகமாக அழிக்கப்படுகிறது? இஸ்லாமியர்களின் உயிர்கள். காசால பார்த்தோம்ல, ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மூன்றே மாதங்களில் கருவறுக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை சென்ற மாதம் தமிழகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களிலும் ஃபஜ்ர் நேர தொழுகையில குனூத்தை நாசிலா ஓத சொன்னார்கள். ஓதினோ அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்னைக்கு காசால போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. காசா மக்கள் எல்லாம் சந்தோஷமாக அந்த போர் நிறுத்தத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தோஷம் நீடிக்க வேண்டும். நாமும் இடைவிடாமல் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமையானவர்களே, அப்ப அதிகமான உயிர் சேதம், அதிகமான பொருளாதார நஷ்டம், அதிகமான லாபங்கள் குறைக்கப்படுவது இஸ்லாமிய சமூகத்திற்குத்தான். இதை மூலமாக நாம் சோதிப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, இந்த சோதனையான காலகட்டத்துல பொறுத்தவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி கூறுங்கள். உலகத்திலே நற்செய்தி, மறுமை நாள் ஆகிரத்திலே நற்செய்தி. பொறுமையா இருந்தா அப்படின்னா இழந்த நஷ்ட ஈடை அல்லாஹ் திருப்பி தருவான், மறுமையிலே சொர்க்கத்தை தருவான். நீங்க பாக்குறோம்ல, அதாவது நம்ம சில மாநிலங்கள்ல சில மாவட்டங்கள்ல இஸ்லாமியர்களின் முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா தோல் பதனிடுதல். தோலை பதனிட்டு அதுல வாறு செய்வாங்க, மணிப்பரிசு செய்வாங்க, செருப்பு செய்வாங்க. ஆனா இன்னைக்கு தோல் தொழிலையே மத்திய அரசு முடக்கி அவர்கள் இன்றைக்கு கையேந்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் பொருளாதார நஷ்டம் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏற்படும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அல்லாஹ் சொல்றான், இதா அசாபத்துக்கும் முசீபத்துன், மூமின்களே உங்களுக்கு சோதனைகள் வரும் பொழுது நீங்கள் புலம்புவது கூடாது. மாறாக என்ன சொல்லணும் தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பி செல்லக்கூடியவர்கள். எங்கள் பொருளாதாரம் எங்களுக்கு சொந்தமானது அல்ல. இறைவா நீ தந்த செல்வம் அது உன் பக்கம் தான் திரும்பி வரும். இந்த உயிர் இருக்கிறதே எங்கள் உடலில் ஓடினாலும் இது எங்களுக்கு சொந்தமான உயிர் அல்ல, இது உன்னுடைய உயிர், உனக்கு சொந்தமான உயிர். அதான் தற்கொலை இஸ்லாத்துல ஹராம். இந்த உயிரை எவன் ஊதினானோ அவன்தான் உயிரை எடுக்க வேண்டும். உயிரை அல்லாஹ் ஊத, நானோ நீங்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தற்கொலை செய்து கொண்டால் அவருக்கு ஜனாசா தொழுகை கிடையாது ரசூலுல்லாஹ். ஹாலிதன் முஹல்லதன் அபதன் ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. ஹாலிதன்கிற ஒரு வார்த்தை, முஹல்லதன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அபதங்கிற வார்த்தை மூணுமே சேர்ந்த ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. நிரந்தரம் நிரந்தரமாக அவர் நரகத்திற்கு செல்லக்கூடியவர். நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு ஆளுக்கு நாம எப்படிங்க ஜனாசா தொழுக வைக்க முடியும்? ரசூலுல்லாஹ் நான் தொழுக வைக்க மாட்டேன், நீங்க தொழுக வைங்கிற வார்த்தையை சொல்லல. கடனுக்கு சொன்னார்கள். கடனாளி இறந்து விட்டால் நான் தொழுக வைக்க மாட்டேன், நீங்க வேணா தொழுக வச்சு அடக்குங்க. கடனுக்கு சொன்னார்கள். தற்கொலைக்கு என்ன சொன்னாங்க? நான் தொழுக வைக்க மாட்டேன் அப்படின்னு வார்த்தையை சொல்லிட்டு பேசாம ரூமுக்குள்ளால் சென்றார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட வறுமை விட்டு வைக்கவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம் திறந்து பார்த்தால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலும் வறுமை தாண்டவமாடியது. ரசூலுல்லாஹ் என்ன பாவம் செஞ்சிருப்பாங்க? ரசூலுல்லாஹ்வை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், நபியே உன்னுடைய பாவங்கள், முன் செய்த பாவங்கள், நீங்க பின்னால நினைச்சு பாவத்தை செஞ்சாலும் என்றா அதை சேர்த்து நாம் மன்னித்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. அந்த ரசூலுடைய வாழ்க்கையில ஒரு பாவம் வந்திருக்குமா? நமக்கு வறுமை வருதுன்னா என்ன அர்த்தம்? நாம பாவம் செய்யறோம். விபச்சாரம் செய்தால் வறுமை வரும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மதுபானம் அருந்தினால் வறுமை வரும், பாவங்கள் செய்தால் வறுமை வரும். ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லா பாவங்களையும் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் செய்கிறார்களா இல்லையா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் சொன்னா அதற்கெல்லாம் ஏமாளி, அவருக்கு பாவம் தண்ணி அடிக்க கொடுத்து வைக்கல, விபச்சாரம் செய்ய கொடுத்து வைக்கல, அவர் பேசத்தானே செய்வார் அப்படின்னு அந்த நாதாரிகள் பேசக்கூடிய மொழிகளும் நம்ம காதுல விழத்தான் செய்கிறது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமையில் வாடினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. புகாரி முஸ்லிம் போன்ற நூல்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரெண்டு மாதத்தில் மூன்று பிறைகளை நாங்கள் பார்ப்போம். ரெண்டே மாசம், ஆனா நாங்க பார்க்கிறது மூன்று பிறை. இந்த மூன்று பிறை பார்க்கின்ற காலகட்டத்துல எங்கள் வீடுகளில் அடுப்பை பற்ற வைக்கப்பட்டிருக்காது. மூணு மாசம் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுல ரசூலுல்லாஹ் ஒரே காலகட்டத்தில் ஒன்பது மனைவிமார்களோடு வாழ்ந்தார்கள். ஒன்பது மனைவிமார்களின் வீடுகளிலோ மூன்று மாதங்கள் அடுப்பு பற்ற வைக்கப்படவில்லை.
உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அருமையான தாயாரே, அன்னையே, அப்ப நீங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பக்கத்து வீடுகள்ல ஆடு மாடு ஒட்டகம் வச்சிருப்பாங்க, அவங்க பாலை கறந்தாங்கன்னா எங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. நாங்க ரசூலுல்லாவை அழைப்போம். ரசூலுல்லாஹ் ஒன்பது மனைவிமார்களுக்கும் முதல்ல பாலை கொடுத்து விட்டு மிச்சம் மீதி இருந்தால் அவர்கள் அதை குடிப்பார்கள். இதுதான் எங்க சாப்பாடு. ஒண்ணு இல்ல அப்படின்னா ஒரு பேரித்தம்பழம் இருக்குமானால் பத்து துண்டாக நறுக்குவோம். ரசூலுல்லாஹ் உள்பட பத்து பேரும் நாங்கள் சாப்பிடுவோம், தண்ணீரை நாங்கள் குடித்துக் கொள்வோம். ஒரு ஆன்மீக தலைவருங்க, ஒரு அரசியல் தலைவர் ஆயிரக்கணக்கான கோடிகளை வைத்துக் கொண்டு கூட்டங்களை கூட்டி மரணத்தை ஏற்படுத்துகின்ற தலைவர்களைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். ஆனா ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக வாழ்ந்தார்கள்? ஆன்மீக தலைவராக, அரசியல் தலைவராக இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய தோழர்கள் நமக்கு ஏதாவது சாப்பாடு தருவானா, தருவாங்களா அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்த ஒரே தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அருமையானவர்களே, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய நமக்கு நம்முடைய வாழ்க்கையில என்றைக்காவது வறுமை லேசாக எட்டி பார்த்தால் கலங்குவது கூடாது, வறுமையை திட்டுவது கூடாது. ஏன்னா நபிமார்களுக்கும் அந்த வறுமை வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் வறுமை என்பதும் ஒரு சுன்னத்து தான், நபி வழிதான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூல்ல இரண்டாயிரத்தி அறுநூற்றி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் வந்து மேராஜுக்கு போறாங்க, விண்ணுலக யாத்திரை செல்கிறார்கள். அப்போ சொர்க்கத்தை சுட்டி காட்டப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இத்தலஅத்து ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தை நான் கூர்ந்து கவனித்தேன். ஃபரஐத்து அக்ஸர அஹ்லிஹா அல் ஃபுகரா, நரக சுவர்க்கத்தை நான் பார்க்கின்ற பொழுது செல்வந்தர்களை விட ஏழைகள் தான், வறுமையில் வாடக்கூடியவர்கள் தான் அங்கே அதிகமாக நான் பார்த்தேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ பாருங்க, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செல்வந்தர்கள் சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு ஐநூறு ஆண்டுகள், ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு அல்ல, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏழைகள், வறுமையில் வாடியவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள். ஐநூறு வருஷம் நம்ம ஆண்டு வாயை பொளக்கிறோம். ஆனா அதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நிஸ்ஃபு யௌமின், பாதி நாள் என்று சொல்லுகிறார்கள். ஐநூறு வருஷங்கிறது அல்லாஹ்வுடைய பார்வையில பாதி நாள் தான். அப்போ ஒரு நாள் என்பது ஆயிரம் ஆண்டுகள், பத்து நூற்றாண்டுகள். உலகத்துல வந்து ஆயிரம் வருஷம் கழிஞ்சாதான் அல்லாட்ட வந்து ஒரு நாள் கழியும். இப்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா? உலகத்துல பத்து நூற்றாண்டுகள் கழிய வேண்டும் அப்படின்னா தான் அல்லாட்ட ஒரு நாள் கழியும். அப்ப ஐநூறு ஆண்டுகள் என்று சொன்னால் உலகத்துல பன்னெண்டு மணி நேரம் போகணும். பன்னெண்டு கிடையாது, ஐநூறு ஆண்டுகள் கழிந்தால்தான் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல பனிரெண்டு மணி நேரம் கழியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யதுகுலுல் ஃபுகராவுல் ஜன்னா, ஏழைகள் சுவர்க்கத்திற்கு செல்வார்கள். கபலல் அகனியா, செல்வந்தர்களுக்கு முன்னால், பிஹம்சி மியத்தி ஆமீன் நிஸ்பி யௌமின், பாதி நாள், அதாவது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சுவர்க்கம் செல்வார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, நபிமார்கள்ல அதிகமான நபிமார்கள் வறுமையில் வாடியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, அவங்க பேரு சூரத்து யூசுப்ல மட்டும்தான் வரும். பன்னெண்டாவது அத்தியாயத்துல மட்டும்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் வரும். மற்ற இடங்கள்ல யூசுப்புங்கிற பேரு வராது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன். அப்ப அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எத்தனை சகோதரர்கள் அப்படின்னா பதினோரு சகோதரர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சேர்த்து பன்னெண்டு பேர். சூரத்து யூசுஃபுடைய ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு பார்க்கிறாங்க. என்ன கனவு அதை சொல்றாங்க பாருங்க. யா அபத்தி இன்னீர் ஐத்து ஃபில் மனாமி இன்னீர் ஐத்து அஹத அஷர கௌகபன் வஷம்ச வல் கமர ரஐத்துஹும் லீ சாஜிதீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவு பாருங்க. இந்த மாதிரி கனவு எனக்கு உங்களுக்கு சத்தியமா வரவே செய்யாது. அவங்க என்ன சொல்றாங்க? என்னுடைய தந்தையே, பதினோரு நட்சத்திரங்கள், பதினோரு நட்சத்திரங்கள், ஒரு சூரியன், ஒரு சந்திரன், இவைகள் எல்லாம் எனக்கு சஜிதா செய்வதாக நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மகனே இது நல்ல கனவு மாதிரி தெரியுது, நீ யார்ட்டையும் சொல்லிடாத, குறிப்பா உங்க அண்ணன் தம்பிகிட்ட சொல்லிடாத அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. பொதுவா மனுஷனுக்கு ஒரு புத்தி, என்ன புத்தினா செய்யாதன்னா முதல்ல அதைத்தான் நாம செய்வோம், இதை திறக்காதன்னா அதைத்தான் முதல்ல திறந்து பார்ப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பையன், அண்ணன் தம்பிகள் தம்பி இந்த மாதிரி கனவை பத்தி அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். இது குர்ஆன்ல சூரத்து யூசுப்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றார். இப்ப பிற்காலத்துல அண்ணன்மாரெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா, பின்யாமீன் அப்படிங்கிற தம்பியை தவிர மத்த பத்து பேரும் சேர்ந்து இந்த கனவுக்கு விளக்கத்தை பார்த்தா யூசுப் பெரிய ஆளா ஆயிருவார் போல தெரியுது. இவர் இருந்தார்னா நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது, இவரை கொண்டு போய் நம்ம கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா ஒரு கிணத்துல புடிச்சு தள்ளிடுவாங்க. சம்பவம் நீண்டுகிட்டே போகுது. அல்லாஹ் பின்னால் அவர் நபியா வர போறாரு. அல்லாஹ் பாதுகாப்பானா பாதுகாக்க மாட்டானா? அவர்களை பாதுகாத்து மிஸ்ர் நாட்டுல ஒரு மந்திரியாக அல்லாஹ் ஆக்கிவிட்டார். இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மற்ற பத்து மகன்களும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். சாப்பாட்டுக்கு வழி இல்லை. உலகத்திலேயே முதல் முதலாக ரேஷன் கடையை உருவாக்கியவர் அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க தெரியுமா? ஏழைகள் வருவார்களே ஆனால் குறைந்த காசை பெற்றுக்கொண்டு நிறைவான ஜாமானை கொடுப்பார்கள். அரிசி கொடுப்பாங்க, பருப்பு கொடுப்பாங்க, மசாலா ஜாமானை கொடுப்பாங்க. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா பத்து மகன்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் காசை கொடுத்து அரசர்கிட்ட போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அந்த அரசர் தான் மகன் தெரியாது, இந்த பத்து பேருக்கும் தன்னுடைய அண்ணன் என்று தெரியாது. பத்து பேரும் போறாங்க. உள்ள போய் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பனிரெண்டாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றான், யா ஐயுகல் அசீஸ், அரசரே, மஸ்ஸனாவ அகலனா அல்துர்ரு, எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் வறுமை ஏற்பட்டு விட்டது. வஜீனா பி பிலாத்தின் முஸ்ஜாத்தின், கொஞ்சம் காசை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஃபௌஃபி லனல் கைல, எங்களுக்காக நிறைவாக நிறுத்து தாருங்கள். இன்னைக்குள்ள ரேஷன் கடையில ஒரு கிலோ வாங்கினா வீட்டுக்கு வரக்குள்ள அரை கிலோவா போயிடும். அந்த மாதிரி அல்ல, எங்களுக்கு நிறைவாக நீங்கள் நிறுத்து தாருங்கள். அது மட்டுமல்ல, எப்படி கேட்கறாங்க பாருங்க. அவங்க கேட்கறதுன்னு நம்ம விளங்கிக்கலாம். வறுமை அந்த அளவிற்கு அவர்களை வாட்டுகிறது. ஏன்னா தந்த காசுக்கும் நீங்க ஜாமான தரணும், ஒருத்த சத்தக்க அலையினா தர்மமாக ஏதாவது நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளங்கிட்டு, இந்த பத்து பேரும் நம்ம கூட பிறந்தவங்க அப்படின்னு விளங்கி கொண்டது. ஆனா இந்த பத்து பேருக்கு விளங்கல, இவர் நம்ம அண்ணன் தாண்டு. அந்த கதை நீண்டு கொண்டே செல்கிறது. அப்ப எதற்காக அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் வறுமையை கொடுத்தான். பிற்காலத்துல இந்த கனவு பலிக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் நம்ம அண்ணன் அப்படின்னு தெரிஞ்ச பின்னால இந்த பதினோரு பேரும் சஜ்ஜா செய்யறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சஜ்ஜா செய்யறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் சஜ்ஜா செய்யறாங்க. மனுஷனுக்கு சஜ்ஜா செய்யலாமான்னு கேட்க கூடாது. அந்த காலத்துல சஜ்ஜா செய்வது கூடும், இப்ப கூடாது. இப்ப யாருக்கு மட்டும்தான் நம்ம சஜ்ஜா செய்யணும்? படைத்த ரப்புக்கு மட்டும்தான் நானும் நீங்களும் உலகம் உள்ளளவும் வாழக்கூடியவர்கள் சஜிதா செய்ய வேண்டும் என்பதாக இறைவனும் இறை தூதரும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் திறந்து பார்த்தால் சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமுதாயத்திற்கு அதிகமான ஹதீசுகளை தந்த பெருமை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் சாரும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பசியால ரோட்ல படுத்து கிடப்பாங்களா, மயங்கி கிடப்பாங்களா? அரபிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? பைத்தியக்காரர் ரோட்ல கிடந்தா ஏறி மிதிப்பாங்களா. அந்த ஹதீஸை மிதித்து விட்டு செல்வார்கள். அந்த அளவிற்கு வறுமை. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுகை நடக்கும் போதே சில சஹாபாக்கள் மயங்கி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. எதற்காக? மூக்கு முட்டை சாப்பிட்டதுனாலயா? கிடையாது. சாப்பிடாத காரணத்தினால், வறுமையின் காரணத்தினால் அவர்கள் மயங்கி விழுவார்கள். அப்ப அந்த நாட்டு அரபிகள், காட்டு அரபிகள் சொல்வாங்களா, மஜானூன், இவர்கள் எல்லாம் பைத்தியக்காரர்கள் என்று சொல்வார்கள். ஒரு ரசூலுல்லாஹ் சொல்வாங்களா, இந்த ஹதீஸ் கிரந்தங்களை, இந்த ஹதீஸை மனனம் செய்தவர்களை பைத்தியம் என்று சொல்லாதீர்கள், வறுமையினால் அவர்கள் மயங்கி கிடக்கிறாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஐந்து நேரம் தொழுது, தொழுகாதவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க லாபம் வந்தாலும் அது அவங்களுக்கு நஷ்டம்தான். ஆனா ஐந்து நேரம் தொழக்கூடியவருக்கு நஷ்டம் வந்தாலும் அது லாபம் தான் என்பதை திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வறுமை வந்தால், சோதனைகள் வந்தால் உடனே புலம்புவது கூடாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதை தொடர்ந்து நாம் ஓதி வந்தால் ஏற்பட்ட இழப்பீடு, நஷ்டம் நமக்கு லாபமாக கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாக்களிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.